உனக்கு புரியல. உனக்கு சின்னவன் தான் ரொம்ப இஷ்டம்னு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா ஒரு மூலையில இருந்து பெரியவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்து பார்த்து உள்ள வெறிய ஏத்துவான். யாரு மேல?
என் மேல.
மயிர் உன் மேல. உன் மேல இருக்கிற வெறியாகணும். உன் சின்னவன் மேல வெறிய ஏத்தி ஏத்தி நாளைக்கு நீ செத்ததுக்கு அப்புறம் சொத்து விஷயத்துல பெரியவன் சின்னவனை ஏமாத்திட்டான்னா செத்து நீ என்ன பண்ணுவ? நீ கொடுத்த சொத்தையும் சின்னவங்கிட்ட ஆட்டைய போட்ட சொத்தையும் வச்சு பெரியவன் டபுள் ட்ரிபிள்னு சம்பாதிச்சு கவுன்சிலர்னு எம்எல்ஏன்னு எங்கேயோ இருந்தா, உன் சின்னவன் மட்டும் சாதாரண இன்ஸ்பெக்டர் வேலையில கிடைச்சும் கிடைக்காத அந்த சம்பளத்துல நானும் என் அண்ணன் மாதிரி ஆகணும்னு ஒரே வாழ்க்கை லட்சியத்தோட அவனுக்கு மிச்சம் இருக்கிற இந்த ஒரு லேண்டையும் இந்த வீட்டையும் காப்பாத்துறதுக்கு அந்த மூத்தவங்கிட்ட இருக்கிற ஆடிட்டர் கம் பினாமிக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் நினைச்சு உன்ன மாதிரி ஒரு உதவாக்கரையை கிட்னாப் பண்ணி கொண்டு வந்து இங்க வச்சு அடிச்சா பெரியவன் போன் எடுக்கல. பாத்தியா உன் பாசத்தோட பார்ஷியாலிட்டியால எவ்வளவு பிரச்சனை.